கச்சத்தீவு மீட்பு என்பது தமிழக அரசியல் களத்தில் புதிய முழக்கம் அல்ல. தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த திமுகவும் அதிமுகவும் கச்சத்தீவை மீட்போம் என பல தேர்தல்களில் வாக்குறுதி வழங்கியுள்ளன. நாடாளுமன்றத்திலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளிலும் சரி, தற்போதும் சரி இந்த விவகாரம் பேசப்பட்டு கொண்டுதான் வருகிறது. நூறு ஆண்டுகளாக நிலவி வரும் இந்த விவகாரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் வர இருப்பதால் மீண்டும் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. அரசியல் களத்தில் பேசப்படும் அளவு பெரிதாக இருக்கும் கச்சத்தீவு உண்மையில் இருநூற்றி எண்பத்தி ஐந்து ஏக்கர் மட்டுமே கொண்ட ஒரு சிறிய தீவாகும். இதன் அதிகபட்ச அகலமே முன்னூறு மீட்டர்கள் தான். நீளம் ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஆகும். கச்சத்தீவு அமைந்திருக்கும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான இடம் மிக குறுகியது என்பதால் கிட்டத்தட்ட இந்திய பொருளாதார மண்டலம் முடியும் இடத்திலேயே இலங்கையின் பொருளாதார மண்டலம் தொடங்குகிறது. எனவே மீனவர்கள் அடிக்கடி இலங்கையின் பொருளாதார மண்டலத்திற்குள் நுழையும் நிலை ஏற்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திய அரசுக்கும் இலங்கை அரசுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கச்சத்தீவு இலங்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. அப்போது இந்திய பிரதமராக இந்திரா காந்தியும் தமிழ்நாட்டில் மு கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியும் நடைபெற்று வந்தது. அந்த ஒப்பந்தத்தில் இரு நாடுகளுக்கு இடையிலான எல்லை வரையறுக்கப்பட்டு கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம் என முடிவானது. ஆனால் அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு இரு நாடுகளுக்கு இடையே மற்றொரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி இந்திய மீனவர்களும் அவர்களது மீன்பிடி படகுகளும் இலங்கை கடல் பகுதியிலும் இலங்கையின் பிரத்யேக பொருளாதார மண்டல பகுதியிலும் இலங்கையின் அனுமதி இல்லாமல் மீன்பிடிக்க அனுமதி இல்லை என்று கூறியது இந்த ஒப்பந்தத்தின் ஷரத்து. கச்சத்தீவு குறித்து ஜவஹர்லால் நேருவிடம் முன்னர் கேட்டபோது இத்தகைய சிறு தீவுகளை இணைப்பது குறித்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், இந்த சிறு தீவுகளின் மீதான உரிமையை விட்டுக் கொடுக்கவும் தயங்க மாட்டோம் என்றார். அந்த கட்சியுடன் தான் திமுக கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அப்போது திமுக அரசின் மீது ஊழல் வழக்குகள் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் அரசியல் களத்தில் அவ்வப்போது ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் கச்சத்தீவு பிரச்சனையை அரசியலாக்கி மீனவர்களை ஏமாற்றி மீனவர்களின் வாக்குகளை வாங்கி வருகிறார்கள். இதுகுறித்து ஏற்கனவே பாஜக தலைவர் அண்ணாமலை கச்சத்தீவை மீட்கும் காலம் கனிந்து வருகிறது, கச்சத்தீவை மீட்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. மேலும் அண்ணாமலை இருமுறை இலங்கை சென்று அங்கு இருக்கும் சூழ்நிலையை குறித்து பிரதமர் மோடியிடம் ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே பாஜக நடத்திய கடல் தாமரை மாநாட்டில் மீனவர்கள் சங்கம் சார்பில் மூன்று கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதன்படி மீனவர்களுக்கு கடன் வழங்குவதற்கு வங்கிகள் வாயிலாக கடன் அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன.
மீன்வளத்துறைக்கு புதிய அமைச்சகம் உருவாக்கப்பட்டுள்ளது. கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கை மட்டும் நிலுவையில் உள்ளது. மத்திய பாஜக ஆட்சியில் மீனவர்கள் மீதான தாக்குதல்கள், சுட்டுக் கொல்லப்படுவது குறைந்திருக்கிறது. தற்போது கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்திருக்கும் பிரதமர் மோடி நிச்சயம் மீட்டு தருவார் என மீனவர் அமைப்புகள் கூறியுள்ள நிலையில் இலங்கை செல்லும் மோடி கச்சத்தீவு குறித்து பேசுவார் என்ற செய்திகள் வெளியான நிலையில் தமிழக சட்டப்பேரவையில் கச்சத்தீவை தாரை வார்த்த திமுக மீண்டும் கச்சத்தீவை மீட்க தீர்மானம் போட்டு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.